இதில் நமக்கு என்ன ஒரு ட்ரிபிள் பெனிஃபிட்டு அப்படின்னா, ராசியில் இருந்த செவ்வாயை சனி பார்த்தார். அப்போ நம்ம எதுக்கு கோபப்பட்டோம் இத்தனை நாள், எங்கே கோபப்பட்டோம், ஏன் கோபப்பட்டோம், ஏன் வார்த்தைகளை விட்டோம், ஏன் சில நேரத்தில் செலவுகளை நாம் வளர்த்து கொண்டோம், நாமே நமது வீட்டை நான்காம் பார்வையாக பார்த்து வாகனத்தை பார்த்து எதற்காக செலவு செய்தோம் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து வெளில வருவது இவர்களுக்கு முதல் பெனிஃபிட்டு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி இங்கு உச்சமடைவது, இதனால் தனம், குடும்பம், வாக்கு போன்ற விஷயங்களில் நமக்கு ஒரு பெனிஃபிட்டுங்கிறது ரெண்டாவது பெனிஃபிட்டு. முதல்ல செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் பாக்கியம், அது அரசாங்கம் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் பித்துர் வர்க்கம் சம்பந்தமாக இருந்தாலும் அப்பாவுடைய அந்த பூர்வீகம், அந்த ப்ராப்பர்ட்டிஸ், அதிலிருந்து நமக்கு வர வேண்டிய ஒரு ஐஸ்வர்யம், அனுகூலமான பலன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து நம்மளுடைய அம்மாவுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். பிறகு நம்மளுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவர்களுடைய வெளிநாட்டு பயணம், அதன் மூலம் லாபம், ஆதாயம், இதையெல்லாம் நாம் ஒரு அனுகூலமான இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வார்த்தைகளில் ஒரு நல்ல தெளிவு, ஒரு கிளாரிட்டி, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று பேசுவதன் மூலம் ஓரளவுக்கு நல்ல விஷயம் தெரிந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சபையில் இவர்கள் தங்களை காண்பித்து கொள்ளலாம். இதையும் தவிர ஓரளவுக்கு பாக்கெட்டில் பணம் வைத்து வெளியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதாவது ஒரு கடனை எதிர்பார்க்க வேண்டாம், வேறொரு நபரை எதிர்பார்க்க வேண்டாம், நிறைய கடனை நாம் அடைக்க முடியும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி உச்சம். தனுராசியை எடுத்துக்கொள்வோம். நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த பதிவில் நாம் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மகர ராசியில் செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது செவ்வாய் இந்த மகர ராசியில் உச்சமடைகிறார். ஜனவரி மாதம் பதினைந்து தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓரு நாள் வரை, கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு சற்று குறைவாக அங்காரகன், சக உதிரகாரகன், சகோதர காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் உச்சமடையும் பொழுது சில ராசிகளுக்கு இது ருச்சக யோகம் என்று பஞ்ச மகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு யோகம். இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் நிறைய தொழிலுக்கு அதுதான் அதிபதியாக வரக்கூடியது. ஸோ இந்த செவ்வாயின் மாற்றம் நிறைய பேருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்றாக தூக்கி கொடுக்கும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் சந்திக்க நேரிடும். மேலும் பெண்களுக்கு கணவனை குறிகாட்டக்கூடியதும் செவ்வாய்தான்.
சகோதரர்களை குறிகாட்டக்கூடியதும் இந்த செவ்வாய்தான். குறிப்பாக இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை, மருத்துவம், இன்னும் நிறைய தொழில்களை செவ்வாய் என்ற கிரகத்துக்குத்தான் காரகத்துவமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் நிறம் வந்து சிவப்பு நிறம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு வீரம், ஒரு வேகம், எந்த விஷயத்தையும் சடுதியில் முடிப்பது, கொஞ்சம் கோபம் என்பது தூக்கலாகத்தான் காணப்படும். ஓரளவு பிடிவாத குணம் இந்த செவ்வாயின் வெளிப்பாடாகத்தான் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து உங்களது ராசிக்கு இவங்களுக்கு என்னன்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி. இப்போ ரெண்டுங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. அப்போ வருமானம் வரக்கூடிய இடம். இப்போ ஒரு பக்கத்துல நமக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து ராசியை பார்த்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். இதுல நமக்கு என்ன ஒரு ட்ரிபிள் பெனிஃபிட்டு அப்படின்னா, ராசியில் இருந்த செவ்வாயை சனி பார்த்தார். அப்போ நம்ம எதுக்கு கோபப்பட்டோம் இத்தனை நாள், எங்கே கோபப்பட்டோம், ஏன் கோபப்பட்டோம், ஏன் வார்த்தைகளை விட்டோம், ஏன் சில நேரத்தில் செலவுகளை நாம் வளர்த்து கொண்டோம், நாமே நமது வீட்டை நான்காம் பார்வையாக பார்த்து வாகனத்தை பார்த்து எதற்காக செலவு செய்தோம் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து வெளில வருவது இவர்களுக்கு முதல் பெனிஃபிட்டு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி இங்கு உச்சமடைவது, இதனால் தனம், குடும்பம், வாக்கு போன்ற விஷயங்களில் நமக்கு ஒரு பெனிஃபிட்டுங்கிறது ரெண்டாவது பெனிஃபிட்டு. விரையாதிபதி நமக்கு தனஸ்தானத்தில் உச்சம் அப்படிங்கும் பொழுது இதனால் வரை நம்ம எதெல்லாம் விரயம் செலவு விரயம் செலவுன்னு செய்து கொண்டிருந்தோமோ அதன் மூலம் லாபம் ஆதாயம் லாபம் ஆதாயம் என்று ட்ரிபிள் பெனிஃபிட்டாக வருகிறது. முதல்ல செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் பாக்கியம், அது அரசாங்கம் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் பித்துர் வர்க்கம் சம்பந்தமாக இருந்தாலும் அப்பாவுடைய அந்த பூர்வீகம், அந்த ப்ராப்பர்ட்டிஸ், அதிலிருந்து நமக்கு வர வேண்டிய ஒரு ஐஸ்வர்யம், அனுகூலமான பலன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து நம்மளுடைய அம்மாவுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். பிறகு நம்மளுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவர்களுடைய வெளிநாட்டு பயணம், அதன் மூலம் லாபம் ஆதாயம், இதையெல்லாம் நாம் ஒரு அனுகூலமான இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வார்த்தைகளில் ஒரு நல்ல தெளிவு, ஒரு கிளாரிட்டி, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று பேசுவதன் மூலம் ஓரளவுக்கு நல்ல விஷயம் தெரிந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சபையில் இவர்கள் தங்களை காண்பித்து கொள்ளலாம். இதையும் தவிர ஓரளவுக்கு பாக்கெட்டில் பணம் வைத்து வெளியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதாவது ஒரு கடனை எதிர்பார்க்க வேண்டாம், வேறொரு நபரை எதிர்பார்க்க வேண்டாம், நிறைய கடனை நாம் அடைக்க முடியும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி உச்சம். ஐந்துங்கிறது யாரு? அவர் ஆறுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய விரயத்துக்கு அதிபதியாக வருகிறாரா? இப்போ விரயத்தை, கடனை, நோயை, எதிரியை முடிப்பதற்கு யார் தயாராக இருக்கிறாரோ அவர் உச்சபலம் அடைகிறார். நமக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் அப்படிங்கிறதுனால முதல் தரமான ராஜயோகம் அப்படிங்கிறதை பெறக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தா அதில் தனுர் ராசிக்காரர்களும் வருகிறார்கள். கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் தனுர் ராசி சகோதரிகளுக்கு ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்வதால், தனஸ்தானத்தில் அமர்வதால் கணவன் கொஞ்சம் கூடுதலாக இது காலகட்டங்களில் கண்டிப்பாக சம்பாதிப்பார். வயதில் மூத்த நபர்களுக்கு ஒரு பெரிய குட் நியூஸ் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு நோய் எதிரி கடனிலிருந்து ஒரு நிவர்த்தி, சமாதானம், இவர்களுடைய குழந்தைகள் உச்சமடைவார். இப்போ மாணவர்கள் மாணவிகளை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாம் இடத்தில் இவர்கள் கூடுதலாக தங்களது எபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்கு, படிப்பு போன்ற விஷயங்களை இவர்கள் வெளிப்படுத்தி நல்ல ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணுவார்கள். திரும்பவும் தனுராசிக்கு இந்த மாதிரி இந்த செவ்வாயால் கிடைக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது கிடைப்பதற்கு கொஞ்சம் நாட்கள் கண்டிப்பாக வரும். இது காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.